வணக்கம். நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
naamtv முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது naamtv முன்னூற்று அறுபத்தைந்து உடனே சப்ஸ்கிரைப் ஷேர் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். அமலுக்கு வருகிறது மத்திய அரசு மற்றும் ரிசர்வ் வங்கியின் வங்கிகளுக்கான புதிய விதி. இனி அனைத்து வங்கிகளும் வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே செயல்படும். இந்திய வங்கித் துறையில் விரைவில் இனி பெரிய மாற்றங்களைக் காணலாம். வங்கிகளுக்கு வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே வேலை நாட்கள் இருக்க வேண்டும் என்ற விவாதம் மீண்டும் தொடங்கியுள்ளது. இது வங்கி ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா? வாடிக்கையாளர்கள் வங்கிச் சேவை நேரம் அதிகரிக்குமா என்ற விவரங்களை பார்ப்போம். தற்போது வங்கிகள் வாரத்தில் ஆறு நாட்கள் வேலை செய்கின்றன. மாதத்தின் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் விடுமுறை வழங்கப்படுகிறது. இந்நிலையில் அனைத்து சனிக்கிழமைகளையும் விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டுமென வங்கி ஊழியர்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். வங்கிகளில் வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே வேலை என்ற கோரிக்கை நீண்ட காலமாக வங்கி ஊழியர்களுக்கும் இந்திய வங்கிகள் கூட்டமைப்புக்கும் இடையே விவாதத்தில் இருந்தது. இந்த கோரிக்கையை ஏற்று ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறை அளிக்க வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டது. வங்கி ஊழியர் சங்கங்களுக்கும் வங்கிக் கூட்டமைப்புக்கும் இடையே தற்போது உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இருப்பினும் இந்த விதியை அமல்படுத்த மத்திய அரசு மற்றும் ரிசர்வ் வங்கியின் ஒப்புதல் இன்னும் நிலுவையில்தான் உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு தொடக்கத்தில் மத்திய அரசு அமல்படுத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இந்த விதி அமல்படுத்தப்பட்டால் வங்கிகளின் வேலை நேரம் மாறும். தற்போது வங்கிகள் வேலை நேரம் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மட்டுமே. ஆனால் புதிய விதி அமல்படுத்தப்பட்டால் வங்கிகள் வேலை நேரம் தினமும் காலை ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிடம் மணிக்கு திறக்கப்பட்டு மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் மணி வரை செயல்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் வங்கி ஊழியர்கள் தினமும் நாற்பத்தைந்து நிமிடங்கள் கூடுதலாக வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் வாரத்தில் இரண்டு நாட்கள் விடுமுறை கிடைக்கும். வங்கி விடுமுறை புதிய விதி ரிசர்வ் வங்கி ஒப்புதல் அளிக்குமா? இந்த மாற்றம் வங்கி ஊழியர்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஏனெனில் அவர்களுக்கு அதிக விடுமுறை கிடைக்கும் மற்றும் வேலை வாழ்க்கை சமநிலை சிறப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்களுக்கு வங்கிச் சேவைகளும் அதிக நேரம் கிடைக்கும். இந்த விதி அமல்படுத்தப்பட்டால் இந்தியாவின் அனைத்து அரசு மற்றும் தனியார் வங்கிகளுக்கும் பொருந்தும். இருப்பினும் அதை செயல்படுத்துவதற்கு முன் ரிசர்வ் வங்கி ஒப்புதல் மிகவும் அவசியம். ஏனென்றால் வங்கி நடவடிக்கை விதிகள் மற்றும் ஒழுங்குமுறை செயல்பாடுகள் மீது ரிசர்வ் வங்கி தனது நேரடி கட்டுப்பாட்டை கொண்டு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
வங்கி விடுமுறை புதிய விதியால் வாடிக்கையாளர்கள் பயனடைவார்களா? ஆம், வாடிக்கையாளர்கள் வங்கிச் சேவைகளுக்கு அதிக நேரத்தை பெறுவார்கள் மற்றும் விடுமுறை நாட்களை முன்கூட்டியே அறிந்து கொள்வார்கள். ஐந்து வேலை நாட்கள் கொண்ட இந்த திட்டம் வங்கி ஊழியர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இருப்பினும் வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே வங்கிகள் செயல்படுவது என்பது மத்திய அரசு அளிக்கும் ஒப்புதலின் அடிப்படையிலும் ரிசர்வ் வங்கியின் கருத்தை பெற்ற பின்னர் அதன் அடிப்படையில் மட்டுமே மத்திய அரசு முடிவெடுக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய அரசு இதனை கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்கும் என சொல்லப்படுகிறது. தற்போது பெரும்பாலான வங்கிப் பணிகளை டிஜிட்டல் முறையிலேயே மேற்கொள்ள முடியும். என்றாலும் குறிப்பிட்ட வங்கிப் பணிகளுக்கு மக்கள் வங்கிகளுக்கு நேரடியாக தான் செல்ல வேண்டியுள்ளது. எனவே மத்திய அரசு இதனை கருத்தில் கொண்டு ஆராய்ந்தே முடிவெடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இணைந்திருங்கள் நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து உடன். மேலும் ஒரு சிறப்பு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.